மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். காக்காவுக்கு புடுக்கு இருந்தா பறக்கிறப்ப தெரியும் தானே. இப்படி யார் சொல்லியிருக்கார் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான எழுத்தாளர் தாமு ஏகாசா என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில செயலராக இருக்கக்கூடிய ஆதவன் தீட்சண்யா அவர்கள். எதுக்காக அதை அவர் சொல்லியிருக்கா அப்படின்னா, கவர்னர் என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய RSS காரராக இருக்கக்கூடிய rn ravi நேற்றுக்கு அப்படி மெதுவாக பெரியாரை அப்படி சீண்டி பார்த்துருக்கிறார். சீண்டி பார்க்கும்போது கூடுதலாக ஒரு வார்த்தையை சொல்றார். ஆரியர்கள் வந்து ரொம்ப புத்திசாலிகள். ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒய்ஜி மகேந்திரன் பொண்ணு பார்ப்பனர்களுக்கு வந்து பெரிய மூளை இருக்கும் அப்படின்னு. அப்போ பேட்டி எடுத்துக்கொண்டிருந்த ஒருத்தர், இந்தியாவிலே டாக்டர் அம்பா பாபா சாஹிப் அம்பேத்கர் மாதிரி மூளை உள்ள யாராவது இருக்கிறாங்களா கேட்டால் அந்த அம்மா பேசாமல் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். சரி, அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ ஆரியர்கள் மிகப்பெரிய புத்திசாலிகள், மூளை அவங்களுக்கு பெருசாக இருக்குது அப்படிங்கிற விதத்தில் rn ravi சொல்லும்போது தான் அதற்கு கவுண்டர் பண்ணியிருக்கிறாரு ஆதவன் தீட்சண்யா. காக்காவுக்கு புடுக்கு இருந்தா பறக்கிறப்ப தெரியும் தானே அப்படின்னு. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ பெரியாரை சீண்டுகிறார். இப்போ சீமான் சீண்டி இப்போ என்னென்னா தெரியும் உங்களுக்கு, என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். சீமானுடைய கட்சி மூடு விழா, அவ்வளோதான். இனி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. படத்தை படம் வாய்ப்பு இனி இல்லை. இப்போ ஆர் என் ரவிக்கு RSS கொடுத்துருக்கக்கூடிய அஜெண்டாவினுடைய படி பெரியாரை சீண்டி பார்க்கிறார். நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆர் என் ரவிக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், RSS மோடி அமித்ஷா எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே வில்லன்கள், நீங்கள் எல்லாம் வில்லன்கள், நீங்கள் மாறிட்டே இருப்பீங்க. ஆனால் ஹீரோவாக ஒரே ஒரு ஆள் மட்டும் அப்படி ஸ்டேபிளாக நிற்பார். அவர் பேர் தான் பெரியார். காலங்காலமாக எத்தனை நூறு வருஷமா இல்லையா? நீங்கள் எத்தனை வருடங்களாக, ஏறத்தாழ நூறு வருடங்களாக அந்த மனிதரை எதிர்த்து பல்வேறு வில்லன்களை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அவர் மேலும் மேலும் வலிமை உள்ளவராக விஸ்வரூபம் எடுத்து உங்கள் முன்னால் அவர் நின்று கொண்டிருக்கிறார். இதானே பார்க்குறேன், அதனை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, governor rnravi சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, சரஸ்வதி நதி, சரஸ்வதி நதி சிந்து சமவெளி நாகரீகம், சரஸ்வதி சிந்து சமவெளி நாகரீகமா. ஏன் சரஸ்வதி நதியை பிடித்து வந்து இவர் தொங்கிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னா, அப்படி ஒரு நதி இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குறைந்த அளவிற்கு படித்தவர்களுக்கு கூட தெரியும், அப்படி ஒரு நதியே கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா, சமஸ்கிருதம்னு சொல்லக்கூடிய செத்த பாஷை இருக்கு இல்லையா, அவங்க மொழியில் சொன்னால் செத்த பாஷை இருக்குது இல்லையா, அழிந்து போன ஒரு மொழி. இந்த மொழிக்கு நிலம் இல்லை. உலகத்தினுடைய தொன்மையான மொழிகளுக்கெல்லாம் நிலம் உண்டு, சமஸ்கிருதத்திற்கு நிலம் இல்லை. இன்னொன்று, தமிழ் தனித்து இயங்கும் இல்லையா, சமஸ்கிருதம் தனித்து இயங்குமா? இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, சமஸ்கிருதம் என்று சொல்லக்கூடிய ஆரியர்களுடைய மொழி, அவர்கள் பாரசீகத்திலிருந்து அங்கொன்று இங்கொன்று எடுத்து ஒட்டி உருவாக்கிய ஒரு மொழி, அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 கதையை கட்டுவதற்காக ஒரு நிலம் தேவைப்படுகிறது. நிலம் என்றால் நதி இருக்கணும். அப்போ சரஸ்வதி நதி அப்படிங்கிற ஒன்றை உருவாக்குறதுக்கு இவன் முயற்சி பண்ணுறான். ஆனால் அப்படி ஒரு நதி இல்லை. போகிற போக்கில் rn ravi சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, சேட்டலைட் வந்து பிடிச்சி படம் எடுத்து காட்டுதான் சரஸ்வதி நதி இருக்குன்னு. நூறு வருஷமாக ஆர்எஸ்எஸ்காரன் நோண்டிட்டு இருக்கிறான். ஆமாம், எங்கெங்கே நோண்டா டக்குன்னு பார்த்தா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன ஊற்று, அதான் சரஸ்வதி நதின்னு சொல்லிட்டான். இன்னைக்கு வரைக்கும் பாடுபட்டுட்டு இருக்கிறானுங்க. அப்போ சரஸ்வதி நதி சிந்து சமவெளி நாகரிகமா இவர் சொல்றார். யாரு? rn ravi சொல்றார். அதெல்லாம் மக்கள் நம்ப தயாராகவில்லை. அப்படி ஒரு நதியே இல்லை. நிலம் இல்லாத மொழியாக சமஸ்கிருதம் இருக்கிறது. அது அப்படி தான் இருக்கும். நீ என்ன பண்ணாலும் அப்படி தான். சரியா? இப்போ அடுத்ததாக rn ravi என்ன சொல்றார் அப்படின்னா, ஆரியர்கள் வந்தேரிகள் அப்படின்னு சொல்றார் அப்படின்னு. ஆமாம், அதில் என்ன சந்தேகம்? ஆரியர்கள் நாடோடிகளாக இருந்தவர்கள் பாரசீகத்திலிருந்து பல்வேறு நாடுகளின் வழியாக இந்தியாவுடைய கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவிற்குள் வந்தவர்கள். அதில் என்ன சந்தேகம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களுக்கும் சந்தேகம் இல்லை அதில், இல்லையா? இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் என்பது திராவிடர்கள் இல்லையா? அவர்கள்தான் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள். ஆரியர்கள் வந்தேரிகள். திராவிடர்கள் இந்த மண்ணினுடைய மக்கள் இருக்கும்போது இங்கே ஆதி பொது உடைமை சமூகம் என்று கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா rn ravi? அது மாதிரி எங்கிறது. இங்கே சாதி இல்லை, மதம் இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லை. கீழடி ஆய்வு என்ன சொல்லுது? ஏதாவது படிச்சிருக்கீங்களா rn ravi? ஆர்எஸ்எஸ்காரன் படிக்கிறதே இல்லை. ஏதாவது வடை சுடுறதா, அதாவது சரஸ்வதி நிதி சேட்டில் இருந்து படம் பிடிச்சி காட்டினாங்களா யாருக்கிட்ட? இதெல்லாம் எதுக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே மெத்த படித்தவர்கள் இருக்கிற, இது பெரியாருடைய மண் இல்லையா? இந்த பெரியார் மண்ணில் வந்து வடை சுட்டா ஏதாவது எடுபடுமா? இதெல்லாம் தேவையில்லை. பெரியார் பிறகு புராணங்களை விமர்சனம் பண்ணார் அப்படி இப்படின்லாம் சொல்கிறேன். நான் சொல்கிறேன், நீங்கள் நம்புகிற புராணங்களில் தான் இருக்குது. பூமி வந்து பாய் மாதிரி இருந்தது அப்படின்னா அதை இன்றைக்கி நம்ப முடியுமா? இன்றைக்கி நம்ப முடியுமா? இல்லையா? அதை நம்ப முடியாது இல்லையா? அப்போ நீங்கள் பலதும் சொல்லியிருப்பீங்க, அதெல்லாம் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால் பெரியார் அதை முன்கூட்டியே சொல்லிட்டார், அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு. உங்களுக்கு பதட்டம். ஏன் பதட்டம் அப்படின்னா, தமிழ்நாடை மட்டும் நீங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய இந்துத்துவ ராஷ்டிரம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை முழுமையாக கட்டமைக்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற வரையிலும், திராவிட சித்தாந்தம் இருக்கிற வரையிலும் அது நடக்காது. rn ravi, உன்னுடைய எத்தனை தலைமுறையினர் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நடக்க. அதையெல்லாம் தடுப்பதற்கு பெரியாரும் அதற்கு பின்னால் தமிழ்நாடும் நின்று கொண்டிருக்கும். போகிற போக்கில் இன்னொரு கட்டுக்கதையை போடுறாரு. என்ன அப்படின்னா, சுதந்திர போராட்ட காலம் இங்கே ஒற்றுமையாக போராடி கொண்டிருக்கும் போது கார்ல் மார்க்ஸ் வந்து கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டார் அப்படின்னு. கார்ல் மார்க்ஸ் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அவர் அன்னைக்கு என்ன சொன்னாரோ அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத rn ரவிக்கு தெரியும் நினைக்கிறேன். இன்னொன்று, இந்தியர்கள் ஒற்றுமையாக போராடி கொண்டிருந்தார்கள். ஆமாம், இந்தியர்கள் ஒற்றுமையாக போராடி கொண்டிருந்தார்கள். RSS என்ன செய்து கொண்டிருந்தது? அந்த ஒற்றுமையை இல்லாமல் ஆக்கி கொண்டிருந்தது. பிரிட்டிஷார்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் சாரி மன்னிக்கவும் இந்தியாவினுடைய மக்கள் ஒற்றுமையாக போராடி கொண்டிருந்த போது, இந்திய சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருந்த போது அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வேலையை ஆர்எஸ்எஸும் அதனுடைய தலைவர்களும் செய்து கொண்டிருந்தார்கள்.
யாராவது மறக்க முடியுமா? அதற்கு ஆதாரம் வேணுமா? சரி, இப்படி கேட்குறேன். சுதந்திர போராட்ட காலத்தில் இந்திய மக்கள் ஒற்றுமையாக போராடி கொண்டிருந்த போது RSS என்ன செய்து கொண்டிருந்தது? இப்போ நம்ம சொல்லலாம், நம்ம யாராவது இப்போ சவர்கர் என்ன செய்து கொண்டிருந்தார் இல்லையா? ஹெட்கேவர் என்ன எழுதி கொண்டிருந்தார்? கோல்வால்கர் என்ன பேசி கொண்டிருந்தார் இல்லையா? இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்காக மாநாடு நடத்தி அதில் முதன் முதலாக சவர்கர் என்ன பேசி கொண்டிருந்தார்? இதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் கூடுதலாக என்ன நோண்ட? இப்போ நீங்கள் வந்து பேச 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 அதெல்லாம் இல்லாமல் ஆயிருமா? அதெல்லாம் வாய்ப்பில்லை, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், சுதந்திர போராட்ட காலத்தில் இந்தியா ஒற்றுமையாக இருந்தது இல்லையா? ஐரோப்பியர் காலத்தில் வந்து இந்தியாவில் வந்து நிறத்தினுடைய அடிப்படையிலலாம் பயங்கரமான பிரிவினைவாதம் இருந்தது. நான் என்ன கேட்குறேன், ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்கு வர்றதுக்கு முன்னாடியே இங்கே தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னா என்ன? படிச்சா ஈல காதுல ஈயம் ஊத்துன்னு சொன்னது யாரு? நாக்க அருன்னு சொன்னது யாரு? கோயிலுக்குள்ள நுழைகிறது பிரச்சனை இல்லை, கோயில் இருக்கக்கூடிய தெருக்களில் கூட நடக்க முடியாது. நாய் விலங்குகள் நடக்கக்கூடிய தெருக்களில் மனிதன் நடக்க முடியாத அவலம் இருந்தது ஐரோப்பியர்கள் வருகைக்கு முன்னாடி. எதனால் நிகழ்ந்தது? இவையெல்லாம் ஆரியர்களுடைய வருகைக்கு பிறகு நடந்தது. அதனால தான் ஆரியத்தை எதிர்த்து நிற்கக்கூடியது திராவிடம். திராவிடம் சமத்துவம் பேசுறது, ஆரியம் எதை பேசுது? ஆரியம் எதை பேசுது rn ravi தெரியுமா? அதனால் இந்த மாதிரிலாம் வடை சுடுறது அதெல்லாம் தேவையில்லை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆர் என் ரவியோ RSSஓ மோடியோ அமித்ஷாவோ ஐம்பத்தாறு இஞ்சோ விஸ்வகுருவோ யார் என்ன வந்தாலும் வில்லன்கள் நீங்கள் மாறிக்கொண்டே இருக்கலாம் காலம் காலத்திற்கு. ஆனால் ஹீரோவாக பெரியார் நின்று கொண்டே இருப்பார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.